இது வந்து பாத்தீங்கன்னா மகம் தில்லை, அதாவது மகம் பூரம் உத்திரம் சிம்மத்துல வந்துரும். சரிங்களா? நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இது வந்து போட்டிருந்தேன் இல்லைங்களா? அது வந்து கடகத்துல. அதை நான் உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு எல்லா ராசிக்கும் என்ன தானியம் வருதுன்னு அதை மென்ஷன் பண்ணி அனுப்புறேன், போடுறேன் நான். சரிங்களா? ஸோ மகம் வந்து தில்லை காளி கோயில். அப்ப வந்து மகம் வந்து எதுல வந்துரும் உங்களுக்கு வந்து சிம்மத்துல வந்துரும் இல்லைங்களா? அப்ப நீங்க வந்து கோதுமை, மகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கோதுமை. பூரம் உத்திரம், நீங்க வந்து சிம்மத்துல இருக்கிற உத்திரத்துக்கு நான் வந்து சொல்றேன். பாதம் வந்து நீங்க கணக்கு பண்ண வேண்டாம். உங்களோட நட்சத்திரம் வந்து எந்த ராசியில வருது அதை வந்து நீங்க புடிச்சுக்கோங்க, அந்த தானியத்தை நீங்க புடிச்சுக்கோங்க. சோ கோதுமை, சிம்மத்துக்கு வந்து கோதுமை. இந்த கோதுமைய மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 3 நாள், மேக்சிமம் 48 நாள் வந்து ஒரு வெள்ளை துணியில வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல வந்து கட்டி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல பூஜை ரூம்ல கட்டி வச்சுக்கோங்க. உங்களோட வீட்டோட அந்த சக்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த தானியங்கள்ல வந்து ஏறும். அதனாலதான் வீட்டுல வைங்க, பூஜை ரூம்ல வைங்கன்னு சொல்றது. சரிங்களா? உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரோட மூச்சு காற்றும் அந்த தானியங்கள்ல வந்து வரும். இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து நம்ம போயிட்டு வரோம், கோயிலுக்கு போயிட்டு வரோம், போயிட்டு வந்து குளிக்க கூடாதுன்னு வாங்க பெரியவங்க இல்லைங்களா? அது எதனால? அந்த கோயில்ல இருக்கிற பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து அது வரும். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முடியில வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து அது நம்ம கூட தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு கெட்ட விஷயங்களுக்கு வந்து மரணத்துக்கெல்லாம் போயிட்டு வரும்போது என்ன சொல்றாங்க, உடனே குளிச்சுட்டு வா. முடி வெட்டிட்டு வந்தாலும் என்ன சொல்லுவாங்க, உடனே போய் குளிச்சுட்டு வான்வாங்களா. எதனால அப்படின்னா அந்த நெகட்டிவ் வைப்ஸ்க்காக. ஸோ இந்த 3 நாள் டு 48 நாள் நம்ம வீட்டுல அந்த பொருள் வந்து இருக்கும் போது நம்மளோட எல்லாரோட அந்த ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா அந்த தானியங்கள்ல வந்து வரும். அதனாலதான் 3 நாள் மினிமம் 3 நாள் வச்சுட்டு போங்க இந்த ஸ்தலத்துக்கு அப்படின்னு சொல்றது. பூரம், பூரம் வந்து பாத்தீங்கன்னா திருமணஞ்சேரி. பூரம் வந்து பாத்தீங்கன்னா திருமணஞ்சேரி நாகசாமி. பூரம் வந்து பாத்தீங்கன்னா திருமணஞ்சேரி நாகசுவாமி அந்த சந்நிதிக்கு வந்து போயிட்டு இதே கோதுமை இது. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உத்திரம் வாஞ்சியம்மன்.
வஞ்சியம்மனா? ஓகே.
தாராபுரம்ல இருக்கு.
தாராபுரம்னா இங்க கோயம்புத்தூருங்களா?
ஆமா.
ஓகே.
ஓகேங்களா? இதுவே அதே கோதுமை தான். ஸோ இது வந்து சிம்மத்துல வர்றது.
சிம்மம் பூரம் உத்திரம். ஓகே.
ஓகேங்களா? அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்தம் சித்திரை சுவாதி, ஹஸ்தம் சித்திரை சுவாதி இதோட வந்து முடிஞ்சிடும். உத்திரம் ஹஸ்தம் சித்திரை வந்து பாத்தீங்கன்னா கன்னியில வரும் இல்லைங்களா? அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து புதனோடது பச்சை பயிர். ஹஸ்தம் சித்திரை சுவாதி. ராஜதுர்கை, ராஜதுர்கை அம்மன். அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா உத்திரம் ஹஸ்தம் சித்திரை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியில வரும். அப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்ணணும், பச்சை பயிர் உங்களோட பூஜை ரூம்ல 3 நாள் டு 48 நாள் வச்சு எடுத்துட்டு போயிட்டு ஆண்டு வருடம்க்கு வந்து 2 முறை வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வரும்போது உங்களோட உள்வினை கர்மாக்கள் வந்து நிச்சயமா கம்மி ஆகும். புதுசா வந்து இந்த வீடியோ பாக்குறவங்க வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. சித்திரை, சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களும் பாத்தீங்கன்னா இதே சேம் கோயில் தான். சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் வந்து சேம் கோயில் தான். இந்த 2 நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் வந்து சேம் கோயில். சரிங்களா? பச்சை பயிரை வந்து clock wise anti clock wise அந்த ஊர்ல அந்தந்த ஸ்தலத்துல வந்து நீர்நிலைகள் இருந்தா அதுல விடுங்க. இல்லைன்னா அந்த ஊர் பக்கத்துல எதனா நீர்நிலைகள் இருந்தா சுவாமியை தரிசிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா உங்களை தலையை சுத்தி clock wise anti clock wise சுத்திட்டு விடுங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருவானைக்காவல் சுவாதி வந்து பாத்தீங்கன்னா திருவானைக்காவல் சனீஸ்வரர்.
சனீஸ்வரர் சன்னதி. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா திருவானைக்காவல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல இருக்கு, சரிங்களா? சோ அங்க வந்து சனீஸ்வரர் சன்னதிக்கு நீங்க போகணும். சுவாதி நட்சத்திரக்காரங்க இது வந்து பாத்தீங்கன்னா உள்வினை கர்மாக்களை நீக்கும் ஸ்தலம். உங்களுக்கு என்ன மாதிரியான கர்மாக்கள் வேணா உங்க ஜாதக அமைப்புல இருக்கலாம். கோச்சாரப்படி என்ன கிரகங்கள் வேணா மாறலாம். சனீஸ்வரர் வந்து இப்ப மீன ராசி இருக்காங்க, என்ன ராசி என்ன நட்சத்திரம் வேணா இருக்கலாம். அந்தந்த நட்சத்திரத்துக்காரங்களோட கோயிலுக்கு நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமும் அது வந்து கரெக்டா வந்து சரியாகும் போது மிகப்பெரிய வெற்றியும் நீங்க அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த நட்சத்திரத்துக்கான ஸ்தலத்துக்கு வந்து போகும்போது உங்களுக்கு அமையும். புதுசா பாக்குறவங்களாம் ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்க. பாருங்க, லைக் வந்து பாத்தீங்கன்னா இந்த சென்டர் பட்டன் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா லைக் வரும். ஸோ லைக் பண்ணிட்டு பார்க்கும்போது நிறைய பேர் உங்க மூலியமா நிறைய பேர் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். நிச்சயமா வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலும் நம்ம பண்ற ஒரு சின்ன சின்ன நல்லது கூட நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும்.
641 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. 74 லைக்ஸ் தான் வந்திருக்கு. 600 பேர் எங்க
பாருங்க, 690 40 90 காட்டுது.
90.
ஓகே, ஒரு எல்லாரும் பாக்குற நேர்கள் எல்லாம் ஒரு லைக் போட்டீங்கனாலே பாத்தீங்கன்னா 600 லைக் வந்துடும் இல்லைங்களா? யாரோ 600 பேர் பாக்குற இடத்துல 80 பேர் லைக் பண்றாங்க. சோ எல்லாரும் வந்து ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்க, கண்டினியூ பண்ணுங்க. விசாகம், இந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் மிகப்பெரிய இன்னொரு அடுத்த லைவ்ல வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அதோட சிறப்புகளும் வந்து நம்ம வந்து வர அடுத்த லைவ்ல, அதுக்கு அடுத்த லைவ்ல ஏதாவது ஒரு லைவ்ல வந்து நிச்சயமா நான் சொல்றேன்.
இதெல்லாம் நம்ம சொன்னா கண்டிப்பா
ஏன்னா என்னோட லைவ் செஷன் முதல் லைவ் செஷன்.
இல்ல மேடம் வந்து இந்த லைவ்ல செஷன் சொல்ல தான் சொன்னீங்க. இது ஆக்சுவலா இதுவே வந்து ரொம்ப லென்த்தா போகுன்றதுனால வந்து அதை வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். அடுத்த லைவ் செஷன்ல கண்டிப்பா அதை பத்தி டீட்டெயில்டாக இன்னும் வரும். ஸோ ஒவ்வொரு கோவில்களும் அது ஏன் அங்கே போனா சிறப்பு, எதுக்காக இந்த நட்சத்திரத்தை அங்கே போக சொல்றாங்க, அப்படி என்ன விஷயங்கள்லாம் அங்கே இருக்கு அப்படின்றதெல்லாம் தனிப்பட்ட பதிவுல அடுத்த ஒரு லைவ் செஷன் நம்ம கோவில் ரகசியங்கள்னு பார்ப்போம்.
விசாக நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா திருவிக்ரம்பை தட்சிணாமூர்த்தி, மதுரை.
அப்படின்ற ஒரு
ஆமா மதுரை. இத வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மதுரையில இருக்கு. இத வந்து நீங்க கூகுள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த கோயிலோட ஹிஸ்டரி எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துரும். நீங்க இப்ப நீங்க பண்ண போறது என்னன்னா, இந்த எந்த நட்சத்திரம் வந்து என்ன ராசியில வருது அந்த ராசிக்காரங்களுக்கான தானியம் அதை நான் உங்களுக்கு இந்த நான் இது வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் போடுறேன். அந்தந்த தானியத்தை வந்து நீங்க பண்ண போறீங்க, அவ்வளவுதான்.
அனுஷம் வந்து பாத்தீங்கன்னா மூகாம்பிகை. இது வந்து பாத்தீங்கன்னா திருவிடை மருதூர்ல இருக்கு, கும்பகோணம். மூகாம்பிகை ஸ்தலம் திருவிடை மருதூர், திருவிடை மருதூர் கும்பகோணத்துல இருக்க ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தானியத்தை வந்து 3 நாள் டு 48 நாள் வீட்டுல வச்சுட்டு, மினிமம் 3 நாள் மேக்சிமம் 48 நாள் வச்சுட்டு நீங்க கொண்டு போயிட்டு தலையை சுத்தி விட்டுட்டு அந்த ஸ்தலத்துக்கு வந்து போயிட்டு வர போறீங்க, அவ்வளவுதான். இது வந்து ஆண்டுக்கு 2 முறை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ஹெவியா நான் வந்து கஷ்டப்படுறேங்க அப்படின்னு சொல்றவங்க ஆண்டுக்கு 2 முறை பண்ணிட்டு வாங்க. அப்படியே மேன்மை உங்களுக்கு தெரிய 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 பாத்தீங்கன்னா நீங்க ஆண்டுக்கு 1 முறை போனீங்கன்னா போதும். கேட்டை நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரி, இது வந்து பல்லடம். நான் இப்ப அங்காள பரமேஸ்வரி கோயில் வந்து நாங்க எந்த ஸ்தலம் வேணா போலாமா அப்படின்னா கிடையாது. அங்காள பரமேஸ்வரி பல்லடம்ல இருக்கிற அந்த ஸ்தலத்துக்கு தான் வந்து நீங்க போகணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரங்களும் ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளா என்னோட குருநாதரை வந்து பாத்தீங்கன்னா கைலாஷி விஜயமோகன் ஐயா கோவையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி இருக்காரு. நிறைய பேரோட வந்து கர்மாக்களை வந்து இது வந்து ரிசர்ச் பண்ணி ஒவ்வொரு ஸ்தலங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணி அவங்க இதனால வந்து அந்த பலனை அடைஞ்சு நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 ஆண்டு காலமா வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த ஸ்தலத்தை வந்து நம்ம கொடுக்குறோம். நம்ம ஏதோ வந்து ஏதோ ஒரு காப்பி பேஸ்ட் வந்தோம் அந்த மாதிரி பண்ணல, ஒரு இதை எடுத்து அப்படியே நாங்க வந்து கொடுக்கல. இதுல நிறைய விஷயம் எத்தனை பேர் வந்து இதுல போய் வந்து நல்லா ஆயிருக்குன்னு ஒவ்வொரு ஸ்தலங்களும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சாதாரணமா எழுதி போடுற மாதிரி இருக்கும். ஆனா அப்படி கிடையாது. ஒவ்வொன்றும் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி நம்ம வந்து உங்களுக்கு கொடுக்குறோம்.
சூப்பர். நேயர்கள் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 18 நட்சத்திரங்கள் முடிஞ்சது.